Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு வரகு அரிசியில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வரகரிசியில் சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வரகரிசி ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் இருக்கும், அது சேர்த்திக்கலாம். அதுக்கு கால் கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்புங்கிறது ஐம்பது கிராம் இருக்கும். அதாவது அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்தி நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இதை இப்போ நல்லா கழுவிட்டோம். அடுத்து இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒன் is to சிக்ஸுங்கிற ரேஷியோக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் பருப்புக்கு வந்து கணக்கு வைக்கல, அரிசி மட்டும்தான் கணக்கு வச்சுருக்கேன். நான் அரிசி எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் ஆறு கப்பு தண்ணி சேர்த்திக்க போகிறேன். இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அது சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாதி பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கலாம். பூண்டு சின்னதாக ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் சேர்த்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அடுத்து சாம்பார் பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்தி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அடுத்து புளி தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த அளவு புளி ஊற வச்சு கரைச்சி தண்ணி எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம தக்காளியும் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால.
இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம வரகரிசியும் பருப்பும் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது சேர்த்திக்கலாம். அது ஊற வச்ச தண்ணி இருந்து இல்லையா, அதோட சேர்த்திக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஆறு கப்பு அளந்து ஊற்றிருக்கிறோம். இதுவே போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா கொதி வருது. இந்த டைமில் குக்கர் மூடி வச்சுக்கலாம். இது மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்து கேஸும் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக Varagu sambar sadham ரெடி ஆயிடுச்சுங்க. காய்கறி எல்லாம் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. சாதமும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. வாசனையே சூப்பராக இருக்குது. அடுத்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்திட்டோம்னா வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் தூக்கலாக இருக்கும். மில்லட் ரெசிபிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அது கட்டி மாதிரி ஆயிரும். நீங்கள் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு குக் பண்ணிக்கோங்க. சிறுதானியங்கள் எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சு சாப்பிட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹெல்த் is wealth. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, வெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். Thank you friends.